எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது? இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு. அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு நாலு பாய் வேற நிற்கிறான். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன் பாய் இது நியாயமானு கேட்டான். அவன் சொல்கிறான், எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது? இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு. முத்தலாக் தடை சட்டம் வந்த போது எங்கே போனான் விஜய்? வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் வந்தது, நாம் திருத்தத்தை கொடுத்தோம், அதை ஏற்காமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றினாரே நரேந்திர மோடி, அப்போது எங்கே போனான் விஜய்? கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சுட்ட. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, அவர் என்ன சொன்னாரு? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சொன்னாரா இல்லையா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நிக்கிறோம், அடிக்கிறோம், நேராக சிஎம் சீட்டில் போய் உட்காரோம். நான் கேட்டேன் திருப்பி, டுவெண்ட்டி ஒன் இருக்கட்டும், what about two thousand நைன்டீன்னு கேட்டேன். No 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 no, I don't want two two thousand nineteen, only twenty one. அவர் போயிட்டார் ஏற கட்டிக்கின்னு. இப்போ இவர் only two thousand twenty six நிற்கிறோம், அடிக்கிறோம், தூக்குறோம், நேராக முதலமைச்சர் சீட்டில். அப்போ what about two thousand twenty four? I don't want two thousand twenty four. ஏண்டா நீங்கள்லாம் வருவீங்க, நிற்பீங்க, அடிப்பீங்க, போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்குவீங்க. நாங்கள் இவ்வளோ போராட்டம் நடத்தி கட்சி நடத்தி என் ஏழை தாய்மாரெலாம் இப்போ சேரில் உட்காருத, ஒரு காலத்தில் உங்கள் மாமனார் மாமியார் உயிரோடு இருக்கும்போது உன்னை சேரில் உட்கார விடுவானா? உட்கார விடுவானாம்மா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, உண்டா இல்லையா? உன் தாத்தா போட்டா இருக்கல்ல வீட்டில், அது போய் பாரு. தாத்தன் தானாபட்டில் கால் மேலே கால் போட்டு பட்டு சரிக்க போட்டு ரெண்டு கையில் மோதிரம் போட்டு உட்காந்துருப்பான். ஆயாவுக்கு என்ன வேலை? அந்த சேரில் முனையை பிடிச்சி நிற்கிற வேலை. உனக்கு ஈக்குவலாக சேர் கொடுத்தானா? ஈக்குவலாக சேர் கொடுத்த கட்சி திமுக. இவ்வளவும் பண்ணியிருக்கான்.
வணக்கம், நான் shivajikrishnamoorthy dmk பேச்சாளர் பேசுகிறேன். நேற்றைக்கு முன்தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை, நன்மைகளை, உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும் போது முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்ன பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோலுரித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லிம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்தி விட்டதாக கருதி கொள்கிறார்கள். அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள். நான் வாழுகின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி. என் வீட்டின் அருகில் இருப்பது மசூதி. ஆகவே எனக்கு ஓட்டுநராக, என்னை கண்காணிப்பவராக, என்னை நலன் விரும்பிகளாக முஸ்லிம் மக்களே இருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் விருப்பம் இல்லை. ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன்.